ஈஷா யோகா மையம் அந்த வளாகத்துக்குள்ள ஏராளமான குற்றங்கள், மர்மமான செயல்கள் நடப்பதாக நிறைய விவரங்கள் ஊடகம் மூலமா வெளிவந்துகிட்டே இருக்கு. அந்த மையத்தின் அருகில அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் போராட்டத்திற்கு அறைகூவல் விடுத்திருக்கு. இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத், ஜனநாயக மாதர் சங்கம் நடத்துற போராட்டம் வந்து சட்டம் ஒழுங்கை ஏற்படுத்துமா, அதனால ஜனநாயக அறவழியில இவர் கவுண்டர் போராட்டம் நடத்த போறாராம். இந்த சாத்தான் வேதம் ஓதுவதுன்னு ஒண்ணு இருக்கு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குவதற்காகவே பிறப்பெடுத்த ஒரு அமைப்பு எங்களை பார்த்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுல கேலி கூத்தா இருக்கு. நாங்க என்ன கேட்கிறோம்னா, எவ்வளவு போராட்டங்கள் நடத்தியிருக்கோம் பெண்களுடைய பாதுகாப்புக்காக, ஏழைகளுடைய பாதுகாப்புக்காக எண்ணற்ற போராட்டங்களை நடத்தியிருக்கோம். எத்தனை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தது? அர்ஜுன் சம்பத் சொல்வதற்கு முன் வருவாரா? வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோங்கிற அடிப்படையில அர்ஜுன் சம்பத் சொல்லுகிற எதையும் நாங்க ஏற்க மாட்டோம். இப்படியான மிரட்டல் விடுவதன் மூலமாக போட்டி ஆர்ப்பாட்டம் செய்வோம். அவர் சொல்லுவதை நாங்க ஒண்ணும் மிரட்டல்னே எடுத்துக்கல, பூன்னு ஊதி தள்ளிட்டு போயிடுவோம்.